2009ஆம் ஆண்டு யுத்தம் முடிவுக்கு கொண்டுவரப்பட்ட பின்னர் வடக்கு கிழக்கில் பொதுமக்களின் ஏராளமான காணிகள் மற்றும் அரச காணிகள் ஸ்ரீலங்கா இராணுவத்தினர் உட்பட அரச படையினரால் பலவந்தமாக கையகப்படுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு கையகப்படுத்தப்பட்டுள்ள தமது காணிகளை விடுவிக்குமாறு மக்கள் பல போராட்டங்களை முன்னெடுத்து வரும் நிலையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் ஆட்சி காலத்திலும் நல்லாட்சி அரசாங்கத்தின் ஆட்சி காலத்திலும் காணிகள் கட்டங்கட்டமாக விடுவிக்கப்பட்டு வருகின்றன. எனினும் எஞ்சிய காணிகள் 2018ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 31ஆம் தேதிக்கு முன்னர் மக்களிடம் கையளிக்கப்படும் என ஸ்ரீலங்கா ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன உறுதியளித்திருந்தார். இந்த நிலையில் யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, மன்னார் மாவட்டங்களில் இராணுவத்தினரின் கட்டுப்பாட்டின் கீழிருந்த சுமார் 264 ஏக்கர் தனியார் காணிகளும் இராணுவத்தின் கீழ் இருந்த 4 பண்ணைகளுக்கு சொந்தமான 1099 ஏக்கர் அரச காணிகளையும் விடுவிப்பதற்கான சான்று பத்திரங்கள் இராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் மகேசேனநாயக்கவினால் முல்லைத்தீவு முள்ளியவளை வித்யானந்தா கல்லூரியில் வைத்து ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவிடம் ஒப்படைக்கப்பட்டன. இதனையடுத்து ஜனவரி 22ஆம் தேதி இன்று செவ்வாய்க்கிழமை வலிகாமம் வடக்கு J249, Thaiyiddy வடக்கு J250, Thaiyiddy தெற்கு ஆகிய பகுதிகளில் 19 ஏக்கர் காணிகளை விடுவிப்பதற்கான சான்றிதழ்களை காங்கேசந்துறை இராணுவ பொறுப்பதிகாரி வலிகாமம் வடக்கு பிரதேச செயலாளரிடம் கையளித்தார். இராணுவத்தினரால் விடுவிக்கப்பட்ட தையிட்டி வடக்கு மற்றும் தையிட்டி தெற்கு பகுதிகளில் அரச மரத்தின் கீழ் விகாரைகள் அமைக்கப்பட்டு இராணுவத்தினர் வழிபட்டுள்ளதை IBC Tamil கேமராவில் பதிவாகியிருந்தது. அதேவேளை விடுவிக்கப்பட்ட வீடுகள் பல பயன்பாட்டிற்கு உகந்ததாக காணப்பட்டன. எனினும் அந்த வீடுகளில் சிங்கள அரசர்களின் சித்திரங்கள் மற்றும் அவர்களின் கலாச்சாரத்தை பேணும் வகையிலான கலை அம்சங்களை வெளிப்படுத்தும் சித்திரங்களும் வரையப்பட்டிருந்தன. மக்களிடம் காணிகள் கையளிக்கப்பட்ட நிலையில் விகாரைகளில் வைக்கப்பட்டிருந்த புத்தர் சிலைகளை இராணுவத்தினர் தமது வாகனங்களில் ஏற்றிச் சென்றதையும் காணக்கூடியதாக இருந்தது. இந்நிலையில் மக்கள் பல காணிகளை இன்னும் பொறுப்பேற்காத நிலையில் போலீஸ் மற்றும் இராணுவத்தினர் தொடர்ந்தும் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்படுவார்கள் என தெல்லிப்பளை பிரதேச செயலாளர் சிவஸ்ரீ தெரிவித்தார்.
இன்றைய தினம் தையிட்டி வடக்கு மற்றும் தையிட்டி தெற்கு கிராம சேவையாளர் பிரிவிலே 19 ஏக்கர் காணி பொதுமக்களின் பாவனைக்காக விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையிலே பல வீடுகள் பாவித்த வீடுகள் அப்படியே திரும்பவும் மக்களுக்கு மீள கையளிக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையிலே இங்கே பல பொதுமக்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்கள் அந்த வீடுகளை பொறுப்பேற்பதற்கும் வரை நாங்கள் போலீசாரையும் பாதுகாப்பு படையினரையும் கேட்டிருக்கின்றோம். சுற்றி வர தொடர்ந்தும் இந்த காணி உரிமையாளர்கள் காணியை பொறுப்பெடுக்கும் வரை இந்த பாதுகாப்பை தொடர்ந்து வழங்குமாறு கேட்டிருக்கின்றோம்.
தையிட்டியில் மேலும் 3000 ஏக்கர் காணிகள் இராணுவத்தினர் வசம் காணப்படுவதாகவும் அதனை மக்களிடம் விரைவில் கையளிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பிரதேசவாசிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
தையிட்டி தெற்கு J250, Thaiyiddy வடக்கு J249 கிட்டத்தட்ட 19 ஏக்கரும் 63 காணியும் விடுவிக்கப்பட்டு கிட்டத்தட்ட 75 குடும்பங்களுடைய நிலங்கள் விடுவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக 29 ஆண்டுகளுக்கு பின்னர் விடுவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக 25 வீடுகள் நல்ல நிலைமையில் காணப்படுகின்றன.
ஆகவே மிகுதி தையிட்டி பிரதேசத்தில் உள்ள ஏனைய காணிகளும் விடுவிக்கப்பட வேண்டியிருக்கின்றன. மக்கள் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறார். தங்களுடைய சொந்த நிலங்கள் விடுவிக்கப்படுகின்றது என்பது தொடர்ச்சியாகும். தொடர்ச்சியாக மிற்ற இன்னும் 3000 ஏக்கர் கிட்ட நிலப்பகுதிகள் விடுவிக்கப்பட வேண்டியிருக்கிறது. அவற்றின் விடுவிப்பதன் மூலமும் எங்களுடைய மீள் குடியேற்றம் துரிதமாக இருக்கும்.
14 பிறப்பு காணி. அதில் இப்போ 2 பிறப்போடு தான் இந்த வீடு முழுவடையுது. மிச்ச கிணறு அதுகள் ஒன்றும் இந்த எல்லைக்குள்ளே வர இல்லை. அதால் எனக்கு நிரந்தரமாக வந்து இங்கே குடியிருக்க முடியாத நிலையில் இருக்கிறார். நாங்கள் இப்போ 19/10/1950ஆம் ஆண்டு நாங்கள் இங்கேருந்து இடம்பெயர்ந்த நாங்கள். அப்போ நான் இந்த வேலிகளையும் இலவாசி விட்டு இதண்டு போய் நான் ரிட்டையர் பண்ண வேண்டிய கட்டம் வந்துட்டு வீடு நிரந்தரம் இல்லை. நான் இந்த 47வது வயதில் நான் ரிட்டையர் பண்ணிட்டேன். அதால் மிகவும் கஷ்டமான நிலையில் தான் இருக்குது. அப்போ நிரந்தரமாக இருக்கிறேன்டா எங்களை மிச்ச காணியும் விட்டால் தான் நான் என்னாலும் தொழில் செய்து நாங்கள் இதுக்குள்ளே இருக்கலாம். இதுக்குள்ள என்னாலும் என்ன பயிர் வகைகளை இன்னொரு தோட்டங்களை செய்து இது இருக்கலாம். ஆனால் இப்போ நிரந்தரமாக இருக்கிறதுக்குரிய வசதி இல்லாமல் இருக்கிறத விட்டதை விட்டு சந்தோஷம். இவ்வளோதானே நீங்கள் விட்டு தந்ததை விட்டு நாங்கள் சந்தோஷப்படுறேன். மிகுதியும் எனக்கு அந்த கிணத்தோடு விட்டு தந்தால் நல்லா இருக்கும்.
விடுவிக்கப்பட்ட காணிகளில் இருந்து இராணுவத்தினர் வெளியேறிய பின்னர் சொத்துக்களுக்கு சேதம் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக வலிகிழக்கு மீள்குடியேற்ற புனர்வாழ்வு சங்க செயலாளர் நாகேந்திர சீலன் சுட்டிக்காட்டினார்.
90ஆம் ஆண்டு இடம்பெயர்ந்த நிலையில் இப்பொழுது விடப்பட்டது சந்தோஷம். ஆனாலும் நாங்கள் இப்போ கிட்டத்தட்ட 3 மாதமாக இந்த இடம் பொருட்கள் வெளியேற்றி இராணுவம் வெளியேறக்கூடிய நிலையில் இருந்தும் அது காலதாமதமாக்கப்பட்டபடியால் நிறைய சேதங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அதாவது இராணுவம் தன்னுடைய உடைமைகளை வெளியேற்று எடுத்துக்கொண்டு சென்ற பின்னர் இந்த உடைமைகள் எல்லாம் சேதமாக்கப்பட்டிருக்கு. என்னுடைய கிணறு ஓரளவுக்கு பாவிக்கக்கூடியதாக இருக்குது. மலசலகூடம் வீடு பாவிக்க முடியாது, கூரையெல்லாம் மாற்றப்பட்டிருக்கிறது. அதே போல் பொதுமக்கள் என்ற வீடுகளிலும் அநேகமான சேதங்கள் தான் இருக்குது. அவர்கள் கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் பாவித்து ஒரு வாடகை கூட செலுத்தாமல் செல்லும் பொழுது பல நாங்கள் 3 மாதமாக வந்து போகிறோம் தினசரி அழிவுகளை ஏற்படுத்தி கொண்டிருந்ததை நாங்கள் நேர கண்ணால் கண்டிருக்கிறோம். இப்போ அவர்களுக்கு தேவைக்காக இல்லை, இப்போ இதிலெல்லாம் இந்த கட்டிடம் எல்லாம் நாங்கள் கடந்த 2-3 மாதங்களுக்கு முன்னர் பார்க்க இடிச்சிருக்கிறோம். என்றால் நாங்கள் கட்டினாங்கள் என்றது என்ற கருத்து. ஜனாதிபதி தன்னுடைய அந்த தான் சொன்ன வார்த்தைக்கு அமைய அவர் விட முயற்சித்தாலும் அந்த காலதாமதங்களே ஏற்பட்டதால் பொதுமக்கள் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இருந்தாலும் இந்த வீடுகளை திருத்துறதுக்குரிய நிதி, காணிகளை திருத்துறக்குரிய நிதியை விரைவில் அரசாங்க அதிபர் ஊடாக இந்த நிதிகளை கிடைக்க செய்ய வேணும் என்றது எங்களுடைய கருத்து. குறிப்பாக இந்த வீதிகள், போக்குவரத்து வசதிகளை செய்து தந்தால்தான் மக்கள் மீள குடிமுறை. போக்குவரத்து வசதி, பொதுமக்களுடைய அந்த இழப்பீடுகள், இவை அந்த தார இப்போ 8 லட்சத்தை 10 லட்சமாக்கி இருக்கணும்னு சொன்னாலும் வீட்டு திட்டம் மிக விரைவாக கிடைக்கணும். வீடு திருத்துறதுக்கும் கூட மிக விரைவாக இதை செய்து தர அந்த அரசு அதிகாரிகள் முன்வர வேண்டும்.
எனினும் ஒட்டகபுலத்தில் விடுவிக்கப்பட்ட 20 ஏக்கர் காணிக்கான சான்றிதழ்கள் பிரதேச செயலாளரிடம் இராணுவ தரப்பினரால் கையளிக்கப்படவில்லை. இந்நிலையில் விடுவிப்புக்கான அறிவித்தல் ஒட்டப்பட்ட ஒட்டகபுல பகுதிகளை மக்கள் சென்று பார்வையிடுவதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா மாவட்டத்தில் ஸ்ரீலங்கா இராணுவத்தினரின் கட்டுப்பாட்டில் இருந்த அரச மற்றும் தனியார் காணிகளின் மேலும் ஒரு தொகுதி மக்களிடம் மீண்டும் கையளிக்கப்பட்டுள்ளது. இந்த காணிகளை கையளிக்கும் உத்தியோகபூர்வ நிகழ்வு வடமாகாண ஆளுநர் கலாநிதி சுரேன் ராகவன் தலைமையில் இன்று முற்பகல் ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்றுள்ளது. வன்னி ராணுவ கட்டளை தலைமையகத்தினை பிரதிநிதித்துவம் செய்யும் 56வது படைப்பிரிவின் கட்டளை தளபதி மேஜர் ஜெனரல் பிரபாத் டெமட்டன் பெட்டிய காணி விடுவிப்புக்கான பத்திரத்தை ஆளுநர் கலாநிதி சுரேன் ராகவனிடம் கையளித்தார். ஆளுநர் அதனை வவுனியா அரசு அதிபர் IM ஹனிபாவிடம் கையளித்துள்ளார். இதன் அடிப்படையில் வன்னி ராணுவ கட்டளை தலைமையகத்தின் கீழ் வவுனியா மாவட்டத்தில் 40.74 ஏக்கர் அரச காணிகளும் 13.64 ஏக்கர் தனியார் காணிகளும் விடுவிக்கப்பட்டுள்ளன. அதேவேளை மன்னார் மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவில் படையினர் வசம் இருந்த காணிகளில் 500 ஏக்கர் காணிகள் நேற்று திங்கட்கிழமை விடுவிக்கப்பட்டுள்ளதாக மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் எஸ். கேதீஸ்வரன் தெரிவித்தார்.